சின்ன பொண்ணு, இந்த தோப்புல ஓலை பறக்கிட்டு போவோம்.
யார் தோப்புக்கா இது?
செல்வன் இருக்காம்ல, அவனுக்கு தோப்பு தான் இது. ஒன்னும் சொல்ல மாட்டான், பறக்கிட்டு போவோம். ஓ, செல்வனின் தோப்பா? எங்க வீட்டுக்காரவிகளுக்கு ரொம்ப பழக்கம்ல அவிய. உமா, உன்னையெல்லாம் சும்மா தான் கூட்டிட்டு வந்திருக்கு பாத்துக்க. ஒதுங்கி இங்கே நின்னுக்கனே. எதையாவது விறகு பறக்கி தூக்கிட்டு கிடக்காத, எங்கேயும் கீழே விழுந்துறாத கால் தட்டி. ஒரு கரையில நின்னுக்க, நான் பறக்கிட்டு வரேன் உனக்கு. எக்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வயித்துல பிள்ளை இருந்தா ஒண்ணும் செய்யப்படாதானே இருக்குது. குனிஞ்சு நின்று வேலை செஞ்சாதானே சுகமா பிள்ளை பிறக்கும். இது ஒண்ணம்மா பொறாம பிடிச்சதுவ. அப்படி சொல்லல வசந்தி, பாவம்ல, அதுக்கு தான் சொன்னேன். என் வயித்துல பிள்ளை இருக்கும்போது நான் தானே எல்லா வேலையும் செஞ்சேன். எனக்கு யார் செஞ்சு தந்தா? போய் நான் தான் விறகு பறக்கிட்டு வந்து, நான் தான் வீட்டுல சோறு பொங்கணும், குழம்பு வைக்கணும், எல்லாம் நான் தான் செய்வேன். எனக்கு யார் செஞ்சா? அப்படி நல்லா தானே பிறந்தா பிள்ளை, ஒண்ணும் செய்யாது, ரொம்பவும் பார்க்காதுங்க.
வந்த இடத்துல ஏதாவது ஒரு சண்டையை போட்டு இப்ப எல்லாரும் பிரிஞ்சு அந்தால போகணும், அதுக்கு தானே? நாலு முடி முடியும் ஆஞ்சு போடுவாமா. வாயை மூடிக்கிட்டு நின்னுக்கிடுங்க. இவ்வளவு பொறாமனே அந்த பிள்ளைக்கு செய்யும் உங்களுக்கு செய்யலன்னு. நீங்களும் உண்டாவுங்க, உங்களுக்கு எல்லாம் செய்வாங்க.
ஆமா, அது எனக்கு உதவி செய்யணும் தானே நான் இப்படி சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு வேலையும் சொல்லி இல்ல பத்தியா? உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ சின்ன பொண்ணு. நான் அவ நல்லதுக்கு தான் சொல்லி என்ன?
ஆமா, என்ன நல்லதுக்கு சொல்லி கிழிச்சிட்டாவ. வாங்க, போய் ஓலையை போய் பறக்குவோம்.
சின்ன பொண்ணு, சத்தம் போட்டு நடக்காத. வந்துட்டு படபடன்னு பறக்கிட்டு வீட்டுக்கு போ, வழியை பார்ப்போம். வீட்டுல எனக்கு ஊருப்பட்ட வேலை கிடக்கு. எடி, அங்கே இரு, தூரத்துல ஓலையை குமிச்சு போட்டிருக்கு, அங்க போய் பறக்கலாமா? எக்கா, அது யாரோ பறக்கி போட்ட மாதிரிலாக்க இருக்குது. அங்கன போய் என்னன்னு எடுக்க? அதான் நானும் யோசிச்சேன் பாத்துக்க. என்ன செய்யலாம், வேற எங்கேயாவது கிடக்கான்னு பாப்போமா? அங்கங்க எல்லாரும் எடுத்து குமிச்சு தான் போட்டிருக்காவ. ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு எடுத்தா தெரிய போகுது. அப்படியே நம்ம சேர்த்துக்கிடலாங்க, எடுத்துட்டு போவோம்.
எம்மா, என்ன நீ கள்ளத்தனம் பண்ணியது, என்ன நீ மத்தவங்களுக்கு இதை புடுங்கியது எல்லாம் நாலு முடிக்கு மட்டும்தான் தெரியும். பேசாம இருங்களா, நம்மளுக்கு தனியா கிடைக்கும், பறக்கிக்கிடலாம். எடுத்து போட்டதையே பறக்கிட்டு போனோம்.
அப்ப இன்னைக்கு புல்லா கிடந்து எடுத்துக்கிட்டே இருங்க. நான் அங்க ரெண்டு இங்க ரெண்டுன்னு பறக்கிட்டு வீட்டுக்கு போறேன். ஆமா, அவிய அவிய விறகு பறக்குனா அவிய வீட்டுக்கு போங்க. இங்க நின்னுட்டு சண்டை போட்டு இருக்க கூடாது. சின்ன பொண்ணு, அங்க ஓடி போய் பார்த்துட்டு வரேன். நீங்க இங்க ஏதாவது ஓலை கிடந்தா எடுங்கம்மா.
ஆ, சரிக்கா, போயிட்டு வாங்க.
எடி, நீ எங்க பறக்க போற?
ராணியக்கா பாத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காவல்ல, பாத்துட்டு வரட்டு. மாதிரி எங்கேயாவது கிடைச்சா பறக்கலாம்.
வசந்திக்கு இந்த தென்னந்தோப்புல பாத்தீங்களா, என்ன இளநியும் தேங்காயுமா கிடக்குது. யாரும் வெட்ட மாட்டாவளோ? அந்த தென்னந்தோப்புக்காரன் தான் இங்க இல்லையே. அவன் தான் மும்பையில போய் கிடக்கான். மாதிரி இங்க என்ன நீ வருவான்? வந்தா தானே வெட்டியதுக்கு. இங்க கீழே ஒளியதை சும்மா தோப்புல வரவையே தான் பறக்கிட்டு போறது பாத்துக்க. ஆ, அப்படியாக்க. நாமளாம் தேங்காயை விலை கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்கேங்க. இப்படி கொஞ்சம் நடந்து இந்த தோப்பு பக்கத்தோட வந்தா உளிய ரெண்டு தேங்காவை எடுத்தா ஒரு வாரத்துக்கு காணுமக்க.
ஏ உமா, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது இழுவ. அவிய தோட்டத்துல இருந்து நம்ம எடுத்துட்டு போய் நம்ம என்னத்தை கண்டோம்? அப்படி எடுக்கிறதுக்கு பேசாம ரூபா கொடுத்து கடையிலே வாங்கிடலாம். எடுக்கவிய தின்னுக்கிட்டு மாதிரி என்னதாவது ஆவதான் செய்யும். பேசாம இரு நீ.
என்ன பாவம்? ஒரு பாவம் கிடையாதுன்னு இதுல. அவன் இல்ல கீழே உழுவு மாதிரி எல்லாம் வேஸ்டா போறதுக்கு எல்லாரும் எடுத்து சாப்பிட்டுக்கிறியாவ. இதுல என்ன தப்பு இருக்குது?
ஏங்க, என்னைக்காவது நீங்களும் வந்து எடுத்தீங்களோ?
ஆமா, எனக்கு இதென்ன வேலை? எங்க வீட்டுக்காரெல்லாம் கடையில தான்ப்பா வாங்கிட்டு வருவாரு. 2 கிலோ 3 கிலோ வாங்கி போட்டு அது பாட்டு கிடக்கான்.
மாறி என்னக்கா, பேசாம இருங்க.
சின்ன பொண்ணு, வேஸ்டா கீழே உளியதுக்கு இளநியா பறிச்சு குடிச்சா என்ன டேஸ்டா இருக்கும் சின்ன பொண்ணு. ஒரு ரெண்டு மூணு பறிட்டி இளநியாவது குடிச்சிட்டு போவோம்.
ஆ, இளநி கடைக்கு போனா இளநி எத்தனை நாள் வாங்கி குடிக்கலாமே? கடையில போய் வாங்கி குடிங்க. இப்படி இங்க பறிக்கணும்னா நீங்களே ஏறி பறிச்சுக்கிடுங்க. என்கிட்ட எதுக்கு சொல்லுதிய?
ஏன், நான் உன்ன மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் சட்டை ஏட்டி போட்டிருக்கேன். சேலை உடுத்துக்கிட்டு மேல என்ன நீ ஏற முடியும்? அப்படி நான் உன்ன மாதிரி உடுத்திருந்தேன்னா நான் தான் ஏறி போய் பறிச்சிருப்பேனே. பேசியா, ஒரு இளநி 50 ரூபா தெரியுமா? கடையில குடிக்க முடியுது. சொத்தோல தண்ணி வச்சுக்கிட்டு 50 ரூபான்னு விற்கான். அதை போய் வாங்கி குடிக்கிறதுக்கு இங்க வயிறார குடிச்சிட்டு போயிடலாமே. சின்ன பொண்ணு, இந்த நேரம் இளநி குடிச்சா எனக்கு ரொம்ப நல்லது சின்ன பொண்ணு. ஒரு ரெண்டு இளநி பறிச்சு தாட்டி.
ச்சே, மாசமா இருக்கவா கேக்கால இருந்தா பார்க்க வேண்டியதா இருக்கு. வசந்திக்கு நான் பறிக்க, நீங்க வாங்கிக்கிடுங்கன்னு.
இதை தானே முதல்ல சொன்னேன். ஒழுங்கா அப்பமே ஏறி போய் பறிச்சிருக்க வேண்டியதானே? வாய் பேசுவா வாய். போ யாரு.
எக்க, எனக்கு யாரெல்லாம் தெரியாது. இதுல நின்னு தொங்குவேன். அதுல கையில எட்டுனா கிடைக்கும், இல்லனா இல்லன்னு. யாரெல்லாம் என்னால போய் பறிக்க முடியாதுப்பா.
நீ தான் லேசா கையை நீட்டினாலே போதுமா, உன் கைக்கு எட்டிய மாதிரி தானே கிடக்குது. அப்படியே பறி.
வசந்திக்க, எட்ட மாட்டுக்க.
இப்போ என்ன செய்யுது சின்ன பொண்ணு?
கொஞ்சம் கீழே வந்து குனிஞ்சுக்கிடுங்க. உங்க மேல ஏறி நான் பறிச்சு தரேன்.
ஆ, குனியேன் குனியேன். எட்டி, போதுமா? வந்து ஏறு.
உமாலோ, நீ தள்ளி போய் நின்னுக்க. தேங்காய் எதுவும் பற்ற போ வயித்துல.
ஆ, சரி சின்ன பொண்ணு. எட்டி, பறிக்கிறியா? வலிக்குது.
நோகாம நொங்கு திங்க முடியாத மாதிரி வலிக்காம இளநி திங்க முடியாது. பேசாம நில்லுங்க, பறிக்கேன். உமா, தள்ளி போய்க்க.
ஆ, சரி சின்ன பொண்ணு. எம்மா, முதுகெல்லாம் வலிக்குதே. எட்டி, இன்னும் ரெண்டே ரெண்டு பறி போதும்.
பறிக்கேன் நாலு முடி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. கொத்தியே ஊற கூட்டிடுவாவம்மா. கருவாளா கொண்டு வந்திருக்கோம் பறிக்கிறதுக்கு? உடனே கையை வச்சு திருக்க வேண்டியதா இருக்கு.
எவ்வளவு நம்ம தோப்புல வந்து நிக்காளுவ. ஏட்டு ஏட்டு ஏட்டு, எவ்வளோ டி, இறங்கட்டி.
தோட்டக்காரி வந்துட்டாளே.
யாரும்மா நீங்க? என் தோட்டத்துல வந்து பறிச்சுட்டு இருக்கிறிய? ஏம்மா, என்னதம்மா சொல்லி தொங்கி நடக்கா, இறங்கு.
என் நாலு முடி, இப்படி தொங்க விட்டுட்டு போயிட்டியல. ஏ, கொஞ்சம் பிடிங்க, கையை பிடிங்க, அப்பதானே இறங்க முடியும். எம்மா, கை வேற வலிக்குவே.
இறங்குமா இப்போ? இறங்க போறியா, இல்லைன்னா என் நாயை ஊத்து விடட்டா?
என்னது, நாயா?
ஏ, என்னாச்சு இந்த பிள்ளைகளுக்கு?
எம்மா, என் காலு.
இப்படி கீழே விழுந்து கிடக்குது ஏம்மா.
ஆ, என் காலு, இனி நடக்க முடியாது போலயே. காலு முறிஞ்சு போயிட்டு உமாலா.
என்னம்மா, நீ பார்த்து அடிச்சு இறங்கக்கூடாதா? இப்படியே வேகமா இறங்குவா? ஏன்டா இப்படியெல்லாம் இருக்குது இல்லம்மா? என்ன, எங்க மரத்துல வந்து பறிச்சு கிடக்குதியோ? உங்களுக்கு ஒரு வேலை வெட்டி இல்லையா?
பாட்டியா, கால் வலிக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன பாட்டியா பேசிட்டு கிடக்குறீங்க? போங்க தூர.
அழகு போல இருக்க இளநீலாம் பறிச்சு கீழே போட்டிருக்காளுவம்மா. ச்சே, இதை கொண்டு சந்தையில வித்தா நான் எவ்வளவு சம்பாத்தியம் பார்ப்பேன். என் மொவன் தான் இல்லை, நம்ம இருக்கோன்னு தெரிஞ்சது வராள்வளா தெரியாம வராள்வளான்னு தெரியல.
காலே காலு, ஐயோ வலிக்குவே.
ஏ சின்ன பொண்ணு, ஆஸ்பத்திரிக்கு எங்கேயாவது போவோமா?
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போவாண்டாவுமா. எந்திரிக்க முடியல மாதிரி என்ன நீ ஆஸ்பத்திரி போக முடியும்?
அவளாவது பரவாயில்ல, இந்த பிள்ளை கீழே விழுந்து கிடக்குது எந்திக்காம. இதை எங்க கொண்டு சேர்க்க?
ஆ, இது பைத்தியக்கார ஆஸ்பத்திரி எங்கேயாவது இருந்தா கொண்டு சேர்த்துட்டு வாங்க பாட்டியா.
சரி சரி, ரெண்டு பேரும் பாவமேனு முடியேன். இனியெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் இப்படியெல்லாம் வந்து உளுந்து கிடந்தியோ, அதுக்கப்புறமெல்லாம் இருக்குது என் தோட்டத்துக்குள்ள வந்து கால் அடிக்கப்படாதாமா. பிள்ளைகளோட பிள்ளைகள்.
ஏன் நாலு முடி இப்ப எந்திக்கலன்னு வைங்க, சவுட்டி தூர தள்ளி விட்டுருவேன்.
எம்மா, சவுட்னாலும் சவுட்டிடுவா. எந்திரிச்சிருவோம். எந்திரிச்சிட்டேன், எந்திரிச்சிட்டேன்.
என்ன நாடகமா நடத்திட்டு இருக்குதிய?
நீ மட்டும் அப்ப என்ன நடத்திட்டு இருந்தியா? இதுல இருந்து இதுல விழுந்தது உனக்கு கால் முறிஞ்சிட்டு அப்படிதானே? அந்த கிழவி ஏமாத்துக்கு தானே இப்படி இருந்தா? நானும் அதான் அப்படியே படுத்து கிடந்தேன். நானும் இதுவரை உண்மைன்னு நம்பிட்டேன்னு இப்படி நடிக்காளுவ.
என்னனையோ நடிச்சதுக்கு ரெண்டு இளநியாவது மிச்சம். இல்லைன்னா அந்த கிளடி இதையும் தூக்கிட்டு போயிருக்கான்.
ஆயம்மா, முதுகு வலிக்குதே. எருமை மாதிரி மேல வந்து விழுந்துட்டா. சின்ன பொண்ணு, எனக்கு ரெண்டு இளநீ வேணும்.
ஆ, மேல எட்டி பறிச்சது நான், கீழே உளுந்தது நான், ரெண்டு இளநியும்ல வேணுமா?
ஏய் அம்மா.
சுயநலம், அவ்வளவு சுயநலம். அந்த பிள்ளை மாசமா இருக்கு, அதுக்கு அடிச்சுன்னு பறிச்சு கொடுத்தா இதுக்கெல்லாம் ரெண்டு வேணுமா?
இந்த தோப்புல பெருசா ஒரு இடமும் ஓலையில காணலையே. வேற தோப்புக்காவது இவ்வளவு கூட்டிட்டு போவோம்.
என்ன ராணியா?
பாப்பத்தி அக்கா, நல்லா இருக்குதீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. உன் பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்குவா? உன் புருஷன் எப்படி இருக்காரு?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. அம்மா, நீங்க செல்வன் கூட மும்பையில இருக்க மாதிரி கேள்விப்பட்டேன்.
அங்கெல்லாம் போய் மனுஷன் போய் இருப்பானா? நம்ம ஊர்ல இருந்த மாதிரி வராதுலாமா. கொஞ்ச நாள் இருந்து பார்த்து பார்த்துக்க மாதிரி வந்துட்டேன். என் மருமகளுக்கு குழந்தை பிறந்திருந்தா கூட ஒத்தாசையாக இருக்கலான்னு இருந்தேன். அந்த பையனுக்கு இப்போ 5 மாசம் ஆயிட்டலா, அதான் வந்துட்டேன்.
ஓ, அப்படியே பாப்பத்தி அக்கா. ஏக்கா, ஓலை எடுக்கலன்னு உங்க தோட்டத்துக்கு வந்தே பார்த்துடுங்க. பார்க்கும்போது சொல்லிக்கிடலாம் நினைச்சேன். ஓலை ஒரு இடத்துலயும் காணலையே, அவ்வளவு குமிச்சு குமிச்சு போட்டிருக்கு.
ஏ, நான் தானே அதை குமிச்சு வச்சிருக்கேன். வேற யாரும் வந்து குமிச்சு போடல. அங்கங்க கடந்த ஒருத்தியில வந்து பறக்கிட்டு போயிருவாளோ பத்தியோ, அதுக்கு தான் அம்மானுக்கு வேணும்னா சொல்லி எடுத்தாரு.
அப்படியா? நீங்க தான் எடுத்து போட்டிருக்கீங்களக்க? நானும் வேற யாரோ பறக்கி தான் போட்டிருக்காவளன்னு நினைச்சேன். ஏக்கா, வேணுங்க, பொங்கல் வைக்கிறதுக்கு தான். செத்த சித்தோல போதும். ஒரு நாலு பேர் நாங்க வந்திருக்கோம்.
நாலு பேரா? எங்கம்மா, நீ ஒத்தைக்கு தானே இருக்கா?
அங்க தள்ளி உட்கார வச்சிருக்கேங்க ஒரு மூணு பிள்ளைகள. இனி போய் கூப்பிட்டுட்டு வரேன்.
ஓ, அதுக்கு தான் அந்த கீழே விழுந்த கேஷுவலோ. ஒரு பிள்ளை பியாண்டு சட்டை போட்டிருக்கு, ஒன்று ரோஸு கலர் சாரி போட்டிருக்கு, இன்னொன்று சுடிதார் போட்டிருக்கு, மாசமா இருக்கு, அதுவா?
ஆ, ஆமாக்கா, அவியதான். கீழே விழுந்துட்டாவளா?
ஏ ஆமாம்மா, கீழெல்லாம் விழுந்து கிடந்தாளுவோ. நான் போனேனா அப்போ மரத்தில் ஏறி தேங்காய் பறிச்சு கிடந்தாளுவோ. அந்த ஆள் தான் பக்கத்தில் போனேன். போய் நாயை ஊத்து விடட்டானு எல்லாம் கீழே விழுந்துட்டு பார்த்துக்கோ. கீழே விழுந்து ஒருத்தி கால் முறிஞ்சிட்டு நடந்து கிடக்கா, ஒருத்தி கை கால் விளங்காம அந்த ஆளை கிடக்குது. என்ன செய்யன்னு தெரியல, போய் பார்த்துக்க.
ஏக்கா, என்ன சொல்லுதியே? இப்ப தானேங்க வந்தேன். அதுக்குள்ள கை கால்லாம் முறிஞ்சு போயிட்டா. போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ, நான் பொய்யா சொல்ல போறேன்? வேணும்னா நீயே போய் பாரு.
என்ன நீ உமா, நீ ஆசைப்பட்டான்னு பறிச்சு தந்தாச்சு, குடிச்சிரு மட மட மடன்னு.
ரொம்ப நன்றி சின்ன பொண்ணு, குடிக்கேன். ஏம்மா, ஏடி, ஏ சின்ன பொண்ணா.
எம்மா, இது யாரு?
ரொம்ப நடிக்காத, நான் தான்.
ஆமா, நடிச்சா எனக்கு ரூபால தரப்பறவ நடிச்சிட்டாலே. இப்படி காலு கீழ வந்து கிடக்குதியே, எந்திரிச்சு நடந்து வர வேண்டியதுதானே?
நடக்க முடிஞ்சா நான் எதுக்கு இப்படி ஊந்துட்டு வரேன்? நடக்க முடியலன்னு தானே இப்படி வாரேன். இப்படி அடிச்சு தள்ளி போட்டுக்கிட்டு நடந்துட்டுலாம் வரணுமா? இரும்பு மனுஷி நினைப்பு.
ஏன் இப்ப என்ன வேணும்?
ஏன் அடிச்சதுக்காக சொத்தோட தரலாம்ல அந்த இளநிய?
வெக்கமே இல்லாம வந்து கேக்கு பிறந்த நாலு முடி. இந்தாங்கக்கா செத்தால இருக்கு, குடிச்சுக்கிடுங்க.
இதுக்கெல்லாம் வெக்கப்பட்டா மாதிரி கிடைக்கவே செய்யும். கொண்டா.
இந்தாங்கக்கா, ஆசை தீர குடிச்சுக்கிடுங்க.
ஒரு சொட்டு கூட உள்ள இல்ல. குடிக்கலாம் செய்யணுமா ஆசை தீர? ஏன் சின்ன பொண்ணு இப்படி செய்யா?
ஏக்கா இல்லையோ, ஐயோ இருக்குன்னுலாம் நினைச்சேன். சாரிக்கா, பிறவு வேணா உங்களுக்கு பறிச்சு தரேன்னு.
இனியெல்லாம் நான் ஒண்ணும் குனிஞ்சு நிக்க முடியாது.
அப்ப நான் குனிஞ்சுக்கிட்டேன். என் முதுகுக்கு மேல ஏறி நீங்க பறிக்குவீங்களா?
என்னத்துக்கு பழி வாங்குறதுக்கா?
எல்லாம் முதல்ல தெரிஞ்சு வச்சிருக்கு வந்து நாலு முடி.
ஏ பிள்ளைகளா,
வாங்கக்கா, இளநீ வேணுமா? இளநீ குடிச்சிட்டு இருக்கோம், நல்ல டேஸ்டா இருக்குக்கா.
அடுத்தவி தோட்டத்துல இருந்து என்ன சின்ன பொண்ணு செஞ்சுட்டு இருக்கா நீ? கை கால் முறிஞ்சு கிடக்குன்னு அந்த பாட்டி சொன்னாவ, நல்லா தானே இருக்குதியே?
அந்த கிழவி உங்ககிட்டே வந்து சொல்லி கொடுத்துட்டாக்கா. ஏக்கா சும்மா நடிச்சேங்க, அது வந்து நின்னுச்சா, அதுக்காண்டி கை உடைஞ்சிட்டு கால் உடைஞ்சிட்டு என்னமா அது பாட்டுக்கு போயிட்டு உடனே.
சும்மா விளையாட்டு கூட இப்படி எல்லாம் சொல்லாத சின்ன பொண்ணு, மாதிரி உண்மைக்கு நடந்துரும் பாத்துக்க. ஆமா, இவன் ஏன் ஒரு சைஸா உட்கார்ந்திருக்கா?
அவிகளுக்கு பைல்ஸுக்கு அப்படிதான் இருப்பாவ.
சின்ன பொண்ணு, எல்லாத்தையும் விளையாட்டா எடுக்காத சின்ன பொண்ணு. எந்திரிச்சு வாங்கம்மா மூணு பேரும். இருக்க டென்ஷன்ல இவ்வளவு வேற இருந்துகிட்டு. எந்திரிச்சு வாங்க, அவிலே ஓலையை தாரேன்னு சொல்லியிருக்கா அந்த பாட்டி.
அப்படியேக்கா, அவியில தாரேன்னா அவ்வளோ அப்போ வாங்கிட்டு போயிட வேண்டியதுதானே. என்ன வாரங்க இருந்துச்சு.
பாலை சொல்லி ஏதாவது பறக்கி வச்சு இல்லாட்டி? எங்கண்ணே நீங்க போனதோட இவ மேல இருந்து குதிச்சா என் மேல உளுந்தா அந்தால போச்சு. உட்கார்ந்துருக்கோம் அப்படியே.
அப்ப நீங்க ஒண்ணும் செய்யல அப்படிதானே?
இப்ப மறுபடியும் முதல்ல இருந்தே தொடங்காதுங்கம்மா, வாங்க. குறுக்கு ஒரேடியா உடைஞ்சு போயிட்டோ. ஏ இழுவ வா, நான் வாரேங்க.